புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்து ஐந்து. அக்காலத்தில் இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே எனச் சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவேயே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும், அப்போது மானிட மகனுடைய நாள்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாயிருப்பீர்கள், ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தில் மின்னல் ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு இத்தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். சிந்தனை: இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் ஏன் இயேசுவை கேட்டனர்? இறையாட்சி எப்போது வரும் என்று தெரிந்து கொள்ள ஏன் அவர்கள் விரும்பினார்கள்? இதற்கு பதில் சொல்ல வேண்டுமென்றால் இவர்கள் எவ்வாறு இயேசுவோடு பயணித்தார்கள் என்பதை கண்டு கொள்ள வேண்டும். இவர்கள் எப்போதும் இயேசுவில் குற்றம் கண்டுபிடிப்பவர்களாகவே இருந்து வந்துள்ளார்கள். அதற்காக அவர்கள் அவ்வப்போது கேள்விகளை கேட்டு வந்தார்கள். அந்த வகையிலேயே இப்போதும் கேட்கின்றார்கள். இதைவிட உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நேர்மைத்தனம் அவர்களிடம் இம்மியளவும் இல்லை. ஆனால் அவர்கள் கடவுளின் அரசு வரும் என்று இயேசுவின் போதனையை நம்புவதான ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக் கொள்கின்றனர். ஆனால் உண்மையில் அப்படியல்ல. அவர்களின் கேள்விக்கு இயேசுவின் பதில் மறைபொருளாக இருக்கின்றது. அதை கொண்டு அவர்களால் இயேசுவுக்கு எதிராக எதையும் செய்ய முடியவில்லை. இறையாட்சி உங்கள் நடுவேயே செயலாற்றுகிறது என்ற பதில் அவர்களை குழப்பத்துக்கு உள்ளாக்குகின்றது.
இயேசுவின் போதனைகளை நாம் நம்பிக்கையூடாகவே விளங்கிக் கொள்ள முடியும். அவர் மறைமுகமான மொழியிலே ஒரு நோக்கத்தோடேயே பேசுகின்றார். ஏனென்றால் இந்த மறைபொருளை நீக்கி அவரது போதனைகளை நாம் விளங்கிக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி அவருடைய கொடையாகிய நம்பிக்கையில் நாம் தங்கியிருக்க வேண்டும். கடவுளின் மறைபொருள்களை திறக்கின்ற திறவுகோலே நம்பிக்கையாகும். நம்பிக்கை ஒரு கண்ணாடி போன்றது. அதனூடாகவே இயேசுவின் ஒவ்வொரு உவமையையும் ஒவ்வொரு உருவகத்தையும் ஒவ்வொரு மறைபொருளையும் புரிந்து கொள்ள முடியும். இந்த நம்பிக்கை என்ற கொடை இல்லாவிட்டால் இயேசுவின் போதனைகள் அனைத்தையும் அனைத்தும் மறைபொருளாகவும் புரிந்து கொள்ள முடியாதவையுமாகவே இருக்கும். இறையாட்சி உங்கள் நடுவேயே செயலாற்றுகிறது என்பதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ளலாம்? எமது நம்பிக்கை என்ற கொடையை திறவுகோலாக கொண்டு இந்த மறைபொருளை விளங்கிக் கொள்ள முடிகிறதா? இவ்வாறு எங்கள் நம்பிக்கையை நாங்களே சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இது உள்ளது. இயேசுவின் இந்த வார்த்தைகளை வாசித்து அது எங்களை குழப்பத்துக்கு இட்டுச் செல்கிறது என்றால் நாங்கள் நம்பிக்கை என்ற கொடைக்காக மன்றாட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மறுபக்கத்தில் எம்மால் அவரது வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கான ஒரே காரணம் எமது நம்பிக்கைதான் என்று நாங்கள் மகிழ்ச்சி கொண்டாட வேண்டும். இறையாட்சி உங்கள் நடுவேயே செயலாற்றுகிறது என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்று தியானிப்போம். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்று மன்றாடுவோம். இயேசுவின் வார்த்தைகள் உண்மையானவை. இறையாட்சி எங்கும் உள்ளது. எங்களை சுற்றியும் எங்களுக்குள்ளேயும் உள்ளது. அது உயிரோடு உள்ளது. அதை நாம் பார்க்கின்றோமா? அதை உள்வாங்குகின்றோமா? அதனை நாம் கட்டி எழுப்புகின்றோமா? இந்த கேள்விகளை கேட்டு எமது நம்பிக்கையின் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள முன்வர வேண்டும். செபம். ஆண்டவரே, அன்றாடம் நாம் கேட்கும் உமது வார்த்தைகளை புரிந்து கொள்ள எமது நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். ஆமென்.